இங்கே பாருங்க, பிஞ்சு மனசில் நஞ்சை விதைப்பதற்கு பெயர் ஒரு தாயாங்க. இந்த தாய் வந்து வேறுபட்ட தாய்ங்க. தான் பையன் வந்து இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு இந்த உலகத்தில் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் இந்த தாயோ தான் பையன் வந்து தெருவில் இருக்க தெருநாய்களை எல்லாம் எல்லாத்தையும் கொன்று அவன் வளர்த்துற கோழியை வந்து காக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கங்க. இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு நாய் வந்து எப்பயோ ஒரு பிள்ளை வந்து கோழியை பிடிச்சிருச்சுங்கிறதுக்காக எல்லா பிள்ளைங்களையும் அடித்து அடித்து இந்த மாதிரி தெருவில் வாழ்கிற தெருநாய் பிள்ளைங்களை கொல்றானாமாங்க அவன். அவனை என்ன பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியலங்க. ஆனால் இந்த வாயிலா ஜீவன் பாவம், அவனை சும்மா விடுமான்னு எனக்கு தெரியல. தாய்னா அந்த அம்மாலாம் தாய் தானா இல்லை வேறு ஏதாவதா எனக்கு அப்படின்னு கடுப்பு கடுப்பாக வருதுங்க. அவ்வளோ ஒரு வெறித்தனமாக இந்த பையன் பண்ணி வச்சுருக்காங்க. 12 வயசு பையன். அதை பிடிச்சி அருவாளை எடுத்து வெட்டு வெட்டுன்னு வெட்டி கல் எடுத்து அடித்து இவ்வளோ ஒரு கேவலமான பிறவியாங்க மனித பிறவி. ஒரு 12 வயசு பையனுக்கு இவ்வளோ என்னங்க வன்மம் எனக்கு தெரியலங்க. ச்சே.